Vaali எழுதினாரு, வளையல் போட வர்றாரு கல்யாண பொண்ணுக்கு. கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணுன்னு ஒரு பாட்டு. அதுல பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தால், இது வரைக்கும் தான் தெரியும். பொண்டாட்டி புருஷன், புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கு சண்டை, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், ஆனா ரெண்டா இருக்காங்க. இந்த வளையல் போட்டா என்ன ஆகும்? பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தால் சராசரியா எப்படி எழுதுவான் ஒருத்தன்? ஒன்னாக செய்யும் வளையல், அப்படித்தான் எழுதுவான். பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தா ஒன்னு சேர்த்துரும் ரெண்டு பேரையும், அப்படித்தான் எழுதுவான். Vaali எழுதினாரு, பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தால் மூணாக செய்யும் வளையல், குழந்தை பிறந்துருமா. இந்த வளையல் சத்தம் அவளை அந்த வளையல் சத்தத்தின் சிணுங்கலில் அவள் எழுப்புவதும், அவள் முனகுவதும், அவள் அழைப்பதும், அவள் ஆரவாரம் செய்வதும், அவள் கொஞ்சச் செய்வதும், அவள் மிஞ்சி செய்வதும், இரண்டு பேருக்கும் ஒரு காதல் வளர்வதும், காதல் கலவியில் முடிவதும், அது குழந்தையில் சென்று வளர்வதும் இந்த ஒரு வளையலால் நடக்கும்னு சொல்றான் அவருக்கு. இந்த வளையல் ஓசை என்னென்ன பயணம் செய்து, இதெல்லாம் இந்த ரெண்டாக பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தால் மூணாக செய்யும் வளையல் என்று சொல்லுகிற போது ஒரு ஓசை கேட்கிறது. அந்த ஓசையின் வெளியே ஆசை வழிந்து மூன்றாவது குழந்தை பிறந்து விடுகிறது சொல்றான். இவ்வளவு இருக்கு.